அகதா கிறிஸ்டியின் லார்டு எட்ஜ்வேர் இறந்துவிட்டார். அத்தியாயம் இருபத்தி ஒன்று. ரொனால்ட் சொன்னவை. பாய்ரோவின் மனோநிலையை புரிந்து கொள்வது எனக்கு மிக கடினமாக இருந்தது. ரீஜென்ட் பகுதிக்கு சென்று கொண்டிருந்த எங்கள் பயணம் முழுவதும் அவனை கலக்கமுற செய்த குழப்பத்திலும் அதனால் மண்டிய எரிச்சலிலும் இருந்தான் எர்க்குல். இதனால் புகழ்பாடிக் கொண்டிருந்த ஜேப்பின் எந்த ஒரு வார்த்தையிலும் தன் சிந்தனையை பாதிக்காதிருந்தான் துப்பறியும் நிபுணன். ஒரு நிலையில் தான் கண்டு கொண்டிருந்த பகற்கனவிலிருந்து சிறு மூச்செறிந்து நிகழ்காலத்துக்கு வந்தான் அவன். எதுவாயினும் என்று முணுமுணுப்பது போல வலுவற்று மெதுவாய் சொன்ன அவன், முதல்ல ரொனால்டு என்ன சொல்கிறார் என்பதை கேட்டுட்டு பிறகு மேற்கொண்டு ஆக வேண்டியதை பார்ப்போம் என்று கட்டளையாய் சொன்னான். அவர் மட்டும் முன் யோசனை உள்ளவரா இருந்தா வாய் திறக்க மாட்டார் என்றார் ஜேப். ஏதேனும் பேச வேணும்னு அவசர அவசரமா பேசியே உண்மையை கக்கிவிடும் ஓராயிரம் ஆசாமிகளை நான் பார்த்திருக்கேன். இத்தனைக்கும் வேணும்னா உங்க வக்கீல அருகில வச்சுக்கலாம்னு அவங்கள நாம எச்சரிப்போம். இருந்தும் நம்மை பார்த்த உடனேயே அவனுங்களா பேச ஆரம்பிச்சிடுவாங்க. குற்றம் செய்த மனசு குறுகுறுக்கத்தானே செய்யும். எந்த பொய்மையெல்லாம் அவிழ்த்துவிட்டால் வழக்கிலிருந்து லகுவாக தப்பிவிடலாம் என கணக்கு போட்டு வச்சிருந்தாங்களோ அந்த பொய்யெல்லாம் விசாரணை என வந்த பிறகு திறந்துவிட்ட குழாயிலிருந்து கொட்டும் தண்ணீர் போல அவசரமாக கொட்டுவாங்க. எல்லா பொய்களையும் முதல்ல ஒரு நல்ல சட்ட ஆலோசகரிடம் சொல்வதுதான் பாதுகாப்பானதுன்னு எண்ணவே மாட்டாங்க. இந்த மார்ஷ் எந்த வகையோ? பெருமூச்சு விட்டு தொடர்ந்தார். சட்ட ஆலோசகர்கள், துர்மரணம் அடைந்தோர் பிரேதங்களை விசாரிக்கும் அதிகாரிகள், வக்கீல்கள், இவர்கள் எல்லாம் தான் போலீசின் முதல் எதிரிகள். கண்ணாடி போல சுத்தமாக உண்மையை பிரதிபலிக்கும் பரிசுத்தமான வழக்குகளை வெகு சுலபமாக முடித்திருக்கேன். ஆனா பிரேத விசாரணை நடத்தும் அதிகாரிகள் முட்டாள்தனமான வாதங்களை நீதிமன்ற விசாரணை குழு முன்னாடி கொண்டு வந்து போட்டு குழப்பி பிசைந்து பாதக குற்றவாளிகளை தப்பிக்க விட்டுடுவாங்க. நம் சாட்சியங்கள் எல்லாம் அங்கே தவிடுபொடியாகி போகும். பணம் செய்யும் பாடு. இந்த கலவரத்துல தங்கள் படிப்பு கற்றுத்தந்த கலை நுணுக்கம் வாயிலாக இயன்றவரை புது புது முடிச்சுகளை அறிமுகப்படுத்தி வழக்கினை முடியவே விடாம வளர்த்துவிடும் இந்த வக்கீல்கள் வேறு. பாவம் ஜேப். பேசாத பாய்ரோவின் விளை பாய்ரோவினால் விளைந்த அமைதியை கலைக்க என்னவெல்லாம் பேச வேண்டியுள்ளது.
ரீஜென்ட் மாளிகைக்கு வந்து சேர்ந்தபோது நாங்கள் தேடி வந்த புது சீமான் உள்ளே இருப்பதாய் தெரிய வந்தது. குடும்பமே சாப்பாட்டு மேஜையை ஆக்கிரமித்து கொண்டு மதிய உணவில் இறங்கியிருந்தது. சீமான் மார்ஷோடு தனிமையில் பேச வந்திருக்கும் இஷ்டத்தை தெரிவித்தார் ஜேப். நூலகத்தில் காத்திருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டோம். ஓரிரு நிமிடங்களில் மார்ஷ் எங்களை காண வந்தார். வரும்போது அவர் முகத்தில் வழக்கமான புன்னகை குடிக்கொண்டிருந்தது. அது எங்கள் மூவரையும் வரிசையாய் பார்த்து முடித்தபோது சிறு மாற்றம் கொண்டு குன்றியது. அவர் உதடுகளும் இறுக்கிக் கொண்டன. வணக்கம் இன்ஸ்பெக்டர் என்றவர், என்ன எல்லோருமாய் என கேட்டார். ஜேப் நாங்கள் வந்திருக்கும் விஷயத்தை தனக்கே உரிய போலீஸ் மொழியில் மரியாதை குலையாமல் முன்வைத்தார். ஓ, இதுதான் விஷயமா என்றார் மார்ஷ். ஜேப்புக்கு அருகில் வருமாறு இருக்கை ஒன்றினை இழுத்து போட்டுக்கொண்டு அமர்ந்தார் அவர். இப்பொழுது சில விஷயங்களை சொல்லியே ஆகணும்னு நினைக்கிறேன் இன்ஸ்பெக்டர் என்றார். அதற்கு தடையேதுமில்லை சீமானே. கேட்டா நான் எத்தனை முட்டாள்தனமா இருந்திருக்கேன்னு உங்களுக்கு எல்லோருக்கும் தோணும். நானும் அப்படித்தான் இப்பொழுது நினைக்கிறேன். முட்டாளாய் இருந்துட்டேன். ஆனா எக்காரணம் கொண்டும் நான் இப்பொழுது சொல்லவுள்ள விஷயத்தை மறைத்து வைக்கல. சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கவில்லை என்பதே உண்மை. ஜேப் எந்த பதிலும் தரவில்லை. தொடர்ந்து பாவமற்ற முகத்துடனே அமர்ந்திருந்தார். அதோ என்று அருகிலிருந்த சிறு மேஜையை சுட்டி காட்டிய சீமான் மார்ஷ், அங்கு சிறு மேஜையும் அதற்கு வாகான நாற்காலியும் இருக்கு என்றார். தேவையானா உங்க போலீஸ் காரியதரிசி அங்கு அமர்ந்து நான் இப்பொழுது சொல்பவற்றை ஒரு வாக்கு மூலமாக கூட எழுதிக்கலாம். அப்படி ஒரு முன்னேற்பாட்டோடு ஜேப் வந்திராதபடியால் மார்ஷின் ஆலோசனைக்கு ஒரு நன்றியை மட்டும் தெரிவித்துக் கொண்டார். ஆரம்பிக்கிறேன் என்று அறிவித்தார் மார்ஷ். என் கொஞ்சமான புத்திசாலித்தனத்தை உபயோகித்து யோசிக்கும்போது அன்றிரவு நடந்த சிறு ரகசிய ஆள்மாறாட்டம் பளிச்சிடுன்னு நினைக்கிறேன். தோர்த்திமேயர் வீட்டு நடனத்திலிருந்து நான் நழுவியது டிரைவர் சொல்லிட்டானோ? அன்றிரவு நீங்கள் சென்று வந்த அத்தனை இடங்களும் எங்களுக்கு தெரியும் என்றார் ஜேப் மரம் போன்ற முக இறுக்கத்தோடு.
ஸ்காட்லாந்து போலீஸ் அல்லவா, சூரர்கள். ஆனா ஸ்காட்லாந்து முதன்மை இன்ஸ்பெக்டரே ஒரு வன்முறை குற்றத்தை நிகழ்த்தியாகணும்னு வெறியோடு நான் இங்கு வந்திருக்கும் பட்சத்தில் ஒரு வாடகைக்காரனை வச்சுக்கிட்டு வந்து, பாரப்பா நான் இந்த வீட்டுக்குள்ளே தான் போய் திரும்ப போகிறேன்னு டாக்ஸி ஓட்டுநரையும் சாட்சியா நிறுத்திட்டு செயல்பட்டிருக்க மாட்டான் இல்லையா? இந்த நிதர்சனத்தை நீங்க எண்ணி பார்க்கவே இல்லையா இன்ஸ்பெக்டர்? ஆ, அதோ பாருங்கள், பாய்ரோ நினைத்திருக்கிறார். ஆமாம் என்றான் பாய்ரோ. இப்படி எனக்கு தட்டுப்பட்டது. இப்படி சாட்சி வச்சுக்கிட்டு தீர்த்து கட்ட வல்லதல்ல திட்டமிட்டு செய்யப்படும் ஒரு கொலை என விளக்கினார் மார்ஷ். தொடர்ந்தார். என் நிலைமை கையில தம்புடி இல்லாம ஆயிற்று. பணமே அற்ற நிலை. இது உங்களுக்கே விமர்சையாய் தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். என் பெரியப்பாவை வந்து சந்தித்தேன், கேட்டேன், மன்றாடினேன். அவருக்கு என் மீது அபிலாஷையே கிடையாது. ஆனா அவர் வகிக்கும் பதவி பெயர் கருதியாவது அவரின் சகோதரன் மகனான நான் பிச்சை எடுக்கும் அளவுக்கு தாழ்ந்து விட்டதாய் உலகம் பேசுவதை அவர் விரும்ப மாட்டார்னு நினைச்சேன். அவருக்கு முன் விரிந்து கிடத்த கிடந்தது என்ன? எங்கள் இருவருக்கும் இடையேன சண்டை சச்சரவுகள் தானே அன்றி நான் நினைத்தது போல அவரின் பெயர் புகழெல்லாம் அல்ல. வெளியேறினேன். விதிப்படி நடக்கட்டும், பொறுத்து தாங்கிக் கொள்ளலாம்னு நினைத்து ஆறிக்கொண்டேன். அப்பொழுதுதான் மேயர் வீடு நினைவுக்கு வந்தது. மாலையில் அவர்கள் அளிக்கும் விருந்துக்கு போகும்பொழுது கடனாக அவங்க கிட்டே கேட்டு பார்ப்பதாக முடிவெடுத்துக்கிட்டேன். உள்ளுர எவ்வித நம்பிக்கையும் இன்றி செல்வி மேயரை திருமணம் செய்து கொள்ளலாம்னேன் கூட அப்போ எனக்குள் ஓர் எண்ணம் ஒளிர்ந்தது. இக்கட்டில் இருக்கும்போது என்னெல்லாம் தோணுது பாருங்க. நானும் சீமான் வீட்டு கன்றுக்குட்டி, அதனால இப்படி தோணியிருக்கலாம். ஆனா எனக்கிருக்கும் வள வரலாற்றினை கேள்விப்பட்டா அந்த பெண் என்னை ஏற்றுக்கொள்ளுமா என்னும் சந்தேகமும் இல்லாமல் இல்லை. இந்த நிலையில்தான் எதேச்சியா சீமானின் மகளான கெரால்டினை அன்று சந்தித்தேன். அடிக்கடியெல்லாம் அவளை நான் சந்திப்பதில்லை. நான் மாளிகையில் வசிக்கும்போது மரியாதை மிகுந்து வளைய வந்து சிறு பெண்ணவள். அவளை தனியே அழைத்து போய் என் நிலைமையை முழுவதையும் அவளிடம் சொன்னேன். அவர் அப்பா மூலமாகவும் அரசலும் புரசலுமா என் நிலைமையை கொஞ்சம் அறிந்து வச்சிருந்தா. அந்த சீமான் இதை மட்டும் குழந்தையிடம் சொல்லியிருப்பார். என்னை பற்றி தப்பான ஓர் அபிப்பிராயத்தை கெரால்டிடம் ஏற்படுத்த வேண்டாமா? பிறகு மன உறுதியோடு ஒரு முடிவினை எனக்கு அவ அறிவிச்சா. அவளுடைய முத்துக்களை எனக்களித்து உதவுவதாகவும் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளும்படியும் சொன்னாள்.
அம்முத்துக்கள் அவள் தாயாருடையவை. கொஞ்சம் நிறுத்தினார் மார்ஷ். உண்மையாகவே உணர்ச்சி வசப்படுவதாய் அவர் குரலில் தெரிந்தது. அல்லது அப்படி தோன்ற வேண்டும் என காட்டுகிறாரா தெரியவில்லை. தொடர்ந்தார். இறைவனே வந்து உதவுவதாக நினைச்சு ஏத்துக்கிட்டேன். எனக்கு தேவையான பணத்தை அம்முத்துக்களை வச்சுக்கிட்டு என்னால புரட்ட முடியும். மிக விரைவா அவற்றை மீட்டு தந்துடுவேன்னு மண்ணின் மீது அடித்து சத்தியம் செய்தேன். இந்நிலையில் விளைந்த சங்கடம் என்னவென்றால், குழந்தை தந்து உதவுவதாக சொன்ன முத்துக்கள் ரீஜன் மாளிகையில் இருக்கின்றன என்பதுதான். உடனடியாக கிளம்பி போய் தாமதிக்காது அப்பொழுதே முத்துக்களை எடுத்து வந்து விடுவதுதான் சிறப்பான செயல்னு ரெண்டு பேரும் முடிவெடுத்துக்கிட்டோம். அடுத்த கணமே ஒரு வாடகைக்காரனை அமர்த்தி கொண்டு பறந்தோம். மாளிகை வாசலில் ஒரு வாடகை கார் வந்து நிற்கும் ஓசையை உள்ளிருக்கும் ஒருவரும் கேட்டிடக்கூடாது என்ற முன்னெச்சரிக்கை காரணமாக டாக்ஸியை தெருவுக்கு எதிர்புறத்தில் கொஞ்சம் தள்ளி நிறுத்த சொன்னேன். கெரால்டு குழந்தை இறங்கி தெருவை கடந்து மாளிகை இருந்த புறம் சென்றாள். அவளிடம் மாளிகையின் நிலைக்கதவு சாவி இருந்தது. எனவே அரவம் எழுப்பாமல் உள்ளே போய் அவளால முத்துக்களை கொண்டு வந்துட முடியும். எதேச்சியாக யாராவது வேலைக்காரனுங்களை பார்த்துட்டாதான் உண்டு. மற்றபடி யாரையும் அவள் உள்ளே சந்திக்கப் போவதில்லை. காரியதர்சி கரோல் ஒன்பதரை மணிக்கு மேல் விழித்திருந்தது கிடையாது. சீமானை கூட நூலகத்தில்தான் இருந்தாக வேண்டும். இந்த அனுகூலங்களை மனதில் கொண்டு கெரால்டு போனான். நான் கார் பக்கம் முதுகு காட்டி அதில் சாய்ந்து கொண்டும் சிகரெட் ஒன்றினை புகைத்து கொண்டும் மாளிகையை பார்த்த வண்ணம் காத்திருந்தேன். போன குழந்தை முத்துக்களோடு வருகிறாளான்னு அவ்வப்பொழுது மாளிகையை பார்த்தபடி நின்றிருந்தேன். இப்பொழுதுதான் நான் சொல்லிக் கொண்டிருக்கும் உண்மை கதையின் முக்கியமான பகுதிக்கு வரேன். இதை நம்புவீங்களோ மாட்டீங்களோ உங்க இஷ்டம். ஒரு மனிதன் நான் நின்று கொண்டிருந்த நடைபாதை வழியே என்னை கடந்து போனான். யாரும் இல்லாத அப்பகுதியில் ஒருவன் நம்மருகே நடந்து போவதால் உருவாகும் சிறு துணுக்குரலோடு அவனை நான் கவனிச்சேன். நான் ஆச்சரியப்பட்டு போகும்படி தெருவை கடந்த அம்மனிதன் என் பதினேழுக்குள் நுழைந்தான். இதுதான் எங்கள் பரம்பரை மாளிகை, ரீஜன் மாளிகை. நான் சற்று தள்ளி நின்று கொண்டிருந்தபடியால் அவன் நுழைந்தது பதினேழு என்றுதான் குத்து மதிப்பா கவனிச்சேனே அன்றி முடிவா தெரியல.
நான் இரு காரணங்களுக்காக ஆச்சரியப்பட்டு போனேன். ஒன்று, அவனிடம் இருந்த சாவியால் நிலைக்கதவை திறந்து கொண்டு சிரமமின்றி உள்ளே நுழைந்தான். இரண்டாவது, அவன் ஒரு பிரபல நடிகனோன்னு நான் அடையாளம் கண்டேன். எனக்குள் எழுந்த ஆச்சரியம் என்ன சமாச்சாரத்துக்காக அவன் உள்ளே நுழைந்தான் என அறிய என்னை தூண்டியது. என் பதினேழில் சாவி என் சட்டைப்பையில் அப்பொழுது இருந்தது. சாவி மூன்று வருடங்களுக்கு முன்னால் என்னிடமிருந்து தொலைந்து போயிடுச்சுன்னு தான் எண்ணிருந்தேன். எதிர்பாராத ஓரிரு தினங்களுக்கு முன் வேறெதையோ தேடிக்கொண்டிருந்த போது எனக்கு அது மறுபடியும் கிடைச்சது. அன்று காலையே அதை பெரியப்பாவிடம் கொடுத்துடன்னு என்னும் திட்டத்தில்தான் நான் இருந்தேன். எனினும் இருவருக்குள்ளும் நடந்த வாக்குவாதத்தின் சூட்டில் மறந்து போயிடுச்சு. டாக்ஸி டிரைவரை கொஞ்சம் காத்திருக்கும்படி அறிவுறுத்திட்டு தெருவை வேகமாக கடந்து எதிர்புற நடைபாதையில் அவசரமாய் நடந்து என் பதினேழினை அடைந்து பூட்டப்பட்டிருந்த நிலைக்கதவினை என் சாவியால் திறந்தேன். முன் வரவேற்பறை ஹாலுக்கு காலியா இருந்தது. யாரேனும் பார்வையாளர் மிக சமீபத்தில் வந்ததற்கான அறிகுறி எதுவும் அங்கு தன் தென்படவே இல்லை. என்னை நானே நிலைநிறுத்திக்கிட்டு ஒரு நிமிடம் போல அப்படியே நின்னுக்கிட்டு இருந்தேன். பிறகு ஏதோ ஒரு உந்துதலில் நூலக கதவு வரை போய் நின்றேன். என் பெரியப்பாவோடு வந்த அந்த மனிதன் உள்ளே இருக்கலாம். அப்படியானால் உள்ளிருந்து ஏதேனும் பேசும் சப்தம் வர வேண்டும். நூலக கதவினை ஒட்டி போய் காது கொடுத்து நின்றேன். அப்படி எந்த பேசும் ஓசையும் உள்ளிருந்து வரவே இல்லை. திடீரென எத்தனை தாழ்ந்த வெட்கங்கெட்ட முட்டாள்தனமான செயலை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் என்பதை உணர்ந்தேன். இந்த பெரிய மதில் சுவருக்குள் மாளிகை போன்ற சீமானின் வீடு தவிர இன்னும் பிற வீடுகளும் உள்ளன. எல்லாமே பெரும் புள்ளிகளின் அரண்மனை போன்ற வீடுகள். ஒருவேளை வந்த மனிதன் வேறு ஏதாவது வீட்டுக்குள் போயிருந்தால்? ரீஜன் பகுதி என கருதப்படும் இந்த பெரும் மதில் சுவருக்குள் அடங்கியுள்ள வீடுகள் இரவு வேளையில் மிக ஒளி மங்கிய விளக்குகளால் தான் ஒளியூட்டப்படுகின்றன. எந்த முட்டாள்தனமான காரணத்தால் நான் அந்த மனிதனை பின்தொடர்ந்து இத்தனை தூரம் உள்ளே வந்து நின்னுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு விளங்கவே இல்லை. எதிர்பாராது என் பெரியப்பா மட்டும் உள்ளிருந்து வெளியே வந்து என்னை பார்த்துட்டா என் நிலைமை?
உதவ ஓடோடி வந்த குழந்தை கெரால்டையும் அல்லவா சேர்த்து வம்பில் இழுத்து போடுவேன். இது எல்லாவற்றிற்கும் காரணம் அந்த மனிதன்தான். எதையோ செய்ய போவது போலவும் அது ஒருவருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்ற பாவனையிலும் அம்மனிதன் நடந்து கொண்ட விதம்தான் என்னை அந்த அளவுக்கு தூண்டி இயங்க வைத்தது. அதிர்ஷ்டவசமாக அதுவரை ஒருவரும் என்னை கவனிக்கவில்லை. எவ்வளவு சீக்கிரத்தில் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வெளியேற வேண்டும் என முடிவெடுத்தேன். வேக வேகமாக ஓசையை எழுப்பாத பூனை நடை நடந்து நிலைக்கதவினை அடைந்த அதே கணத்தில் டைனா கைகளில் முத்துக்கள் அடங்கிய பெட்டியை சுமந்துக்கிட்டு மாடிப்படிகளில் இறங்கியபடி வந்துகிட்டு இருந்தா. டைனா கெரால்டை நான் மிக மதிக்கும் போது அன்பு காட்டும் போதும் டைனான்னு தான் சொல்வேன். டைனா என்றால் சுந்தரி என்று பொருள். என் அன்பு சகோதரி கெரால்டு ஒரு டைனா தான், சுந்தரி. என்னை பார்த்ததில் வார்த்தை எழாது அப்படி விழித்தாள், நின்று விட்டாள். அவளை பிடித்து விறுவிறு என வெளியே இழுத்து வந்து நான் உள்ளே போனதற்கான அத்தனை காரணத்தையும் விளக்கினேன். பிறகு தாமதியாது கிளம்பி நடன விருந்துக்கு பறந்தோம். சிறு இடைவெளிக்கு பிறகு தொடங்கவிருந்த அந்த நடனத்துக்காக மேடையின் திரைசீலை உயர்ந்து கொண்டிருந்தது. நடுவில் நாங்கள் இருவரும் வெளியே போய் வந்ததற்கான சந்தேகம் அங்கிருந்து யாரிடமும் எழவில்லை. அன்னைக்கு ராத்திரி வெப்பம் சற்று தூக்கலாயிருந்ததால் காற்றோட்டமாக இருக்கட்டுமேனு ஏறக்குறைய எல்லாருமே தோட்டம் நோக்கி அடிக்கடி சென்று வந்த வண்ணமாய்தான் இருந்தனர். இப்பொழுது தன் கதை முழுவதையும் சொல்லி நிறுத்தி கொண்டார் மார்ஷ். நாங்கள் மூவரும் எவ்வித குறுக்கீடும் செய்யவில்லை. அவரே மீண்டும் தொடர்ந்தபடியாயிற்று. இப்போ நீங்க முதல் கேள்வியா என்னை கேட்க போறீங்கன்னு என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். இதை இத்தனை பெரிய விஷயத்தை ஏன் நீ முன்னமே எங்களிடம் சொல்லல? இப்படிதானே கேட்க விருப்பப்படுறீங்க? நீதான் கொலைகாரனுக்கான முழு இலக்கோடு திகழ்பவன் என போலீஸ் லட்டி என்னை நோக்கி ஆக்ரோஷமாக நீண்டு கொண்டிருக்கும் போது கொலை நடந்த இரவு, அதுவும் கொலை நடந்த நேரத்தை ஒட்டி நான் ரீஜன் மாளிகைக்கு சென்று வந்ததாய் சொல்வது புத்திசாலித்தனமாகுமா? அப்படி சொன்னாலும் தான் நீங்க அத்தகவலை லகுவாக எடுத்துப்பீங்களா? வெளிப்படையாகவே சொல்றேன், நான் இத்தகவலை வேணும்னே தான் மறைத்தேன். இதை நீங்க உண்மையென நம்புவதாகவே இருந்தாலும் உங்களிடம் சொல்வது எனக்கு குழந்தை கெரால்டுக்கும் நிம்மதியற்ற மனக்குடைச்சலை தான் சேர்க்கும்.
கொலையோடு எங்கள் இருவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நாங்க அங்கு அங்கு எதையும் பார்க்கவும் இல்லை, நாங்க அங்க எதையும் கேட்கவும் இல்லை. பெரியம்மா ஜானேதான் கொன்றிருக்க வேண்டும் என்று நான் தாராளமா நம்புறேன் என்றவர் தன்னை ஸ்திரமா கொண்டு கேட்டார், இப்போ மறுபடியும் என்னை எதுக்கு இந்த வம்புல புகுத்துறீங்க? சீமான் எட்ஜ்வேருக்கும் எனக்கும் நிகழ்ந்துள்ள மனஸ்தாபங்கள், எனக்கு ஏற்பட்ட பணமுடை எல்லாவற்றையும் எப்படியாவது நீங்க தூண்டி துருவி கண்டுபிடிச்சிடுவீங்கன்னு அறிந்துதானே நானே உங்களிடம் சொல்லியிருக்கேன். அதையெல்லாம் சொல்லாமல் விட்டு மறைச்சிருந்தேனா என்னை இன்னும் அதீத சந்தேக கண் கொண்டுதான் துளைத்து அந்த இரவில் நான் எங்கெல்லாம் போய் வந்தேன் என்றறிய இன்னும் தீர்க்கமாய் துருவி விசாரணை என்ற பெயரில் என் பிராணனை வாங்கியிருப்பீங்க. ஒன்னு தெரிஞ்சுக்குங்க, மூச்சு வாங்க ஒரு திரைக்கதை போல இப்போ நான் சொல்லி முடித்துள்ளேன். உண்மை அது அத்தனையும் சொல்லாமல் அப்படி எதுவுமே நடக்கலன்னு நான் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி உங்களை வெளியேற்றிருக்கலாம். தோர்த்தி மேயர் குடும்பம் நான் விருந்திலிருந்து இம்மி கூட நகரவில்லை என்னும் கருத்தில் தான் இருக்காங்க. என் பெரியப்பா மகளுடன் நான் ஒரு அரை மணி நேரம் போல வெளியே போய் வந்ததெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் சந்தேகப்படும் அளவுக்கெல்லாம் கொண்டு போய் விடாது. கெரால்டையும் நாங்கள் இருவரும் தத்தம் நடன விருந்த விருந்தில்தான் இருந்தோமே ஒழிய நடுவில் கழன்று கொண்டு வேறெங்கும் போய் வரவில்லை என்று சொல்ல வைத்துவிட முடியும். இப்படி மறைத்து வைத்து பேச செல்வி கெரால்டு சம்மதித்தாரா? ஜேப் இப்பொழுது இடை புகுந்து கேட்டார். ஆமாம், சம்மதிச்சா. சீமான் இறந்த செய்தி கிடைத்ததும் முதல் வேலையா கெரால்டை தொடர்பு கொண்டு விருந்திலிருந்து வெளியேறி போய் மீண்டும் வந்து சேர்ந்து கொண்ட செய்தியை எக்காரணம் கொண்டும் வெளியே சொல்லக்கூடாதுன்னு எச்சரிச்சேன். அப்படி சொல்லிட்டா அது நம் உயிருக்கே உலை வைத்து விடும் என்றும் அறிவுறுத்தினேன். புரிந்து கொண்டாள், சம்மதித்தாள். விஷயம் உங்க காதுகளுக்கு எட்டிய பிறகு அதை நான் போட்டு உடைப்பதென்பது தவறுதான். முன்னமே சொல்லியிருக்கணும். ஆனா சொன்ன அத்தனையும் போதுமான அளவுக்கு உண்மை. இன்று காலை கெரால்டின் நல் முத்துக்களை பெற்றுக்கொண்டு எனக்கு பணம் தந்த பெண் வியாபாரியின் முகவரியை கூட தருகிறேன். போய் விசாரித்து கொள்ளலாம். அவளை போய் விசாரிச்சிங்களாயின் நான் எவ்வளவு நேரமா சொன்ன ஒவ்வொன்றும் அட்சரத்தின் மதிப்பும் தெரிய வரும். இவ்வளவுதான் என்பது போல முடித்துக்கொண்டு தன் இருக்கையில் வசதியாய் சாய்ந்து அமர்ந்தார் மார்ஷ்.
ஜேப் தொடர்ந்து எவ்வித உணர்ச்சியும் பிரதிபலிக்காது தான் இருந்தார். ஆனால் பின்வரும் கேள்வியை கேட்டார். சீமான் எட்ஜ்வேரை ஜானேதான் கொன்றிருக்க வேண்டும்னு நினைப்பதாய் சொன்னீங்க. ஏன் நீங்க மட்டும் அப்படி நினைக்கவில்லையா என்ன? பட்லரின் கதைக்கு பிறகாவது நினைத்திருக்க வேண்டுமே. மிஸ் ஆடம்சுடனான உங்கள் பந்தயம் பற்றி? ஆடம்சுடன் பந்தயமா? யார்? கர்லோட்டா ஆடம்சியா குறிப்பிடுறீங்க? அவருக்கும் பேசிக்கொண்டிருக்கும் சமாச்சாரத்துக்கும் என்ன இணைப்பு? சம்பவ இரவன்று ஜான வில்கின்சனை போல மாறுவேடம் பூண்டு ரீஜன் மாளிகைக்குள் வந்து செல்வதற்காக செல்வி ஆடம்ஸுக்கு நீங்க பத்தாயிரம் டாலர்கள் கொடுக்கல? ரொனால்டு மார்ஷ் கண்ணகல விழித்தார். அவருக்கு பத்தாயிரம் டாலர்கள் கொடுத்தேனா? யாரு? நானா? முட்டாள், அடி முட்டாள். பணியாட்களை வைத்து தூக்கி போட்டு விடுவேன். உங்களுக்கு நினைவிருக்கட்டும். யாரோ எதையோ கதை கட்டி விட்டா அதை தூக்கிக்கிட்டு விசாரணை என ஓடி வந்துடுவீங்களா என்ன? கற்பனையில் வாழாதீங்க. அவரே உங்களிடம் சொன்னாரா? கூட்டி வாருங்கள், கேட்போம். ஓ ச்ச, அவர்தான் இறந்து விட்டார்ல. ரொனால்டு மார்ஷ் எங்களில் ஒருவர் மாற்றி ஒருவர் மீது தன் கண்களை மேயவிட ஆரம்பித்தார். இத்தனை நேரம் வளவளவென பேசித்தள்ளிய இவருக்கு இப்பொழுது ஒரு வார்த்தை கூட எழவில்லை. பந்தயம் பற்றி கேட்கும் முன் வரை தேர்ச்சியடைந்த மரியாதைக்குரியவராதான் பதற்றமின்றி காணப்பட்டார். இப்பொழுதோ முகம் வெளிரி போக மானின் மிரட்சி பொங்கி வழியும் பீதி பார்வையை காட்டிக் கொண்டிருந்தார். அவர் முகம் முழுவதும் ஒரு சிறு வியர்வை போர்வை விளைந்திருந்தது. எனக்கு நீங்க சொல்லும் இப்புது செய்தி கொஞ்சமும் விளங்கல என்றார். நான் சொன்னவை அனைத்தும் உண்மை. ஆனா நீங்க அவற்றை நம்பவே இல்லை. மூவருமே நம்பவில்லை. இப்பொழுது நாங்கள் இருவரும் அதிசயிக்கும்படி பாய்ரோ முதுகு வளைந்து தன் இருக்கையிலிருந்து முன்வந்து இந்த நீண்ட சம்பாஷணையில் முதலும் கடைசியுமாக வாய் திறந்து சொன்னான். நான் முழுக்க முழுக்க உங்களை நம்புறேன். அக.